மயிலாடுதுறையில் பாஜகஇளைஞரணி சார்பில் மாதிரி பாராளுமன்றம் நிகழ்ச்சி மாநில பொதுச் செயலாளர், மாநில இளைஞரணி தலைவர் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, மாணவர்களின் கல்வி உதவித்தொகை போன்ற பல்வேறு பிரச்சினைகள் குறித்து காரசார விவாதத்தால் களை கட்டிய மாதிரி பாராளுமன்றம். பாஜக இளைஞரணி சார்பாக மயிலாடுதுறையில் மாதிரி பாராளுமன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் சாய் சம்பத் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகராக மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், துணை சபாநாயகராக முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன் பங்கேற்றார். மாநில இளைஞரணி தலைவர் ரமேஷ் சிவா, மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் கௌதம், மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர். மாவட்ட பொதுச் செயலாளர் STM Senthilkumar, P. Bharathi Kannan, G. Netaji, மாவட்ட பொருளாளர் சித்ரா முத்துக்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, சட்டத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர்களாகவும் எதிர்க்கட்சி மற்றும் அனைத்து கட்சி எம்பிக்களாக பாஜக பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். இதில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி, நீட் தேர்வு முறையால் கொண்டுவரப்பட்டது, நீட் தேர்வின் பயன் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும் கல்வி உதவித்தொகை போன்ற பல்வேறு பிரச்சினைகள் குறித்து மாதிரி பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. எதிர்க்கட்சியினராக பங்கேற்ற பொறுப்பாளர்கள் கண்டன முழக்கமிட்டு சபையை விட்டு வெளிநடப்பு செய்யும் சுவாரஸ்யமான காட்சிகளும், சபையில் இரு தரப்பினரும் வாக்குவாதம் செய்யும் போது கூச்சல் குழப்ப காட்சிகளும் இடம்பெற்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.